Welcome back to our gift from heaven food tube. இன்றைக்கி சிவப்பு அரிசியில் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ரெண்டு கப் சிவப்பு அரிசி எடுத்திருக்கோம். ரெட் ரைஸ்னு சொல்கிற சிவப்பு அரிசி ரெண்டு கப் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட அரை கப் இட்லி அரிசி, அரை கப் பச்சரிசி, அரை கப் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அட்லீஸ்ட் ஃபோர் ஹார்ஸ் நீங்கள் ஊற வைக்கணும். நாங்கள் ஏற்கனவே இட்லி மாவு அரைச்சிருந்தோம், அதே கிரைண்டர்லேயே போட்டு அரைச்சிக்கிறோம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துருங்க, நம்ம நார்மலாக இட்லி கரைக்கிற மாதிரி.
ம்.
இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
உப்பு போட்டுருவேன்.
அரைச்ச மாவில் கொஞ்சமாக கல்லுப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு சால்ட்டில் தான் மெஷர்மெண்ட் தெரியும்னா நீங்கள் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஓவர் நைட் ஃபர்மெண்ட் பண்ண போகிறோம். ஓவர் நைட் புளிக்க வச்சு காலையில் எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக புளிச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வேணும்னா கொஞ்சமாக ஊற்றி அந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் எப்போவுமே துணியில் இட்லி ஊற்றுறதுனால கட்டியாக தான் மாவு இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேட்டர் வந்து கொஞ்சம் லிக்விட் ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இட்லி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட சிவப்பரிசி இட்லி சூப்பராக ரெடி ஆயிரும். எவ்வளோ புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
ம். அப்புறம் வந்து இனி.
இந்த இட்லியோட ஸ்பெஷாலிட்டியே இதில் நம்ம சேர்க்குற ரெட் ரைஸில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ நீங்கள் இட்லி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது கூட நல்லா கட்டியாக கொஞ்சம் காரமாக தேங்காய் சட்னி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் ஒரு இட்லி பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டே ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசையும் ரொம்ப நல்லா வரும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நிறைய வீடியோஸ் காத்திருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.